Hello guys, welcome to Iniya Kalai Academy. நம்ம இப்போ வந்து 11th எத்திக்ஸ்லேருந்து கடையேழு வள்ளல்களும் அவங்க ஆட்சி செய்த பகுதியையும் அவங்க வள்ளல் தன்மையை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பேகன். இவர் வந்து பழனி மலையை ஆட்சி செய்தவர். இவர் வந்து மயிலுக்கு போர்வை தந்தவர்னு அழைக்கப்படுகிறார். அடுத்தவர் பாருங்கள், பாரி. இவர் வந்து பரம்பு மலையை ஆட்சி செய்தவர். முல்லை கொடி படர்வதற்கு தம் தேரையே தந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து திரிமுடிக்காரி. இவர் வந்து மலையமான் நாட்டு பகுதியை ஆட்சி செய்தவர். இவர் வந்து குதிரைகளை பரிசாக வழங்கியவர்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், ஆய் அண்டிரன். இவர் வந்து பொதிய மலையை ஆட்சி செய்தவர். நீலநாகத்தின் உடையை வந்து இறைவனுக்கு போர்த்தி மகிழ்ந்தவர்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், அதியமான். இவர் வந்து தகடூர் நாட்டை ஆட்சி செய்தவர். இவர் வந்து அரிய நெல்லிக்கனியை அவ்வைக்கு தந்தவர்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து நல்லி. இவர் கண்டிரமலையை ஆட்சி செய்தவர். இவர் வந்து மலைவாழ் மக்களுக்கு அனைத்து பொருள்களையும் பரிசாக வழங்கியவர்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் ஒன் பாருங்கள், வல்வில் ஓரி. இவர் வந்து கொல்லிமலையை ஆட்சி செய்தவர். இவர் வந்து யாழ்மீட்டும் பாணர்களுக்கு பரிசு வழங்கியவர்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி ஜிகே பகுதிக்கு ரொம்பவும் இம்பார்ட்டண்டான ஒரு பகுதி. இந்த பகுதியெலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you to all.